கூட்டுறவு சங்கங்களினால் அடையக்கூடிய பயன்கள் பற்றிய புரிதல் குறைவாக உள்ளது தொழில் முனைவோர் துறையில் இளைஞர்கள் ஈடுபடுவதற்கு தடையாக இருக்கும் முக்கிய காரணமாகும். இளைஞர்களின் வேலைகளுக்கு உதவும் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள வாய்ப்புகளை புரிந்து கொள்ள இளைஞர்களுக்கு பயிற்சியும் ஒத்துழைப்பும் அவசியம் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்திருக்கின்றார். மலேசிய இளைஞர்களிடையே கூட்டுறவு கழகங்கள் பற்றிய புரிதலை வலுப்படுத்த மலேசிய கூட்டுறவு தொழில் முனைவோர் பல்கலைக்கழகம் சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
கோஆப்ரேட்டிவ்ல வந்து நம்மள வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படின்னா நம்ம பார்த்தோன்னா இப்போ இக்மா இருக்குது. டத்தோ அலியோட காலத்தில் வந்து நம்மள ஒரு ஒரு தனியாக ஒரு university first in the world untuk keusahawan entrepreneurs நம்மள வந்து செஞ்சுருக்கோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நம்மளோட யூத் எடுக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண ப்ரோக்ராம் இல்லை, ஒரு டிப்ளமா அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டாக இல்லை, டிகிரி வரைக்கும், மாஸ்டர்ஸ் வரைக்கும், பிஹெச்டி வரைக்கும்.
இன்று புத்ராஜெயாவில் அனைத்துலக கூட்டுறவு மாநாட்டை தொடக்கி வைத்த பின்னர் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். மலேசிய கூட்டுறவு கழகங்கள் பரந்த அனைத்துலக இணைப்பை கொண்டுள்ள வேளையில் இளைஞர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார்.
ஸோ இந்த மாதிரியோட கோஆப்ரேட்டிவ் வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு உதவி கொடுப்பாங்க. எப்படி உதவி கொடுப்பாங்க? எக்ஸாம்பிள், இப்போ நம்மளோட தேவான்லேயே வந்து நம்மளை பார்த்தோன்னா ப்ரூனாயிலேருந்து, இந்தோனேஷியாலேருந்து, ஆஸ்திரேலியாலேருந்து, ஜப்பான்லேருந்து, வியட்நாம்லேருந்து, கொரியாலேருந்து, தாய்லாந்துலேருந்து, பிலிப்பீன்லேருந்து வந்து எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இத்தனை நாட்டுங்க வந்து அவங்களோட பெர்வாக்கிலான் இருக்குது. இவங்களை வந்து இவங்களோட நெட்ஒர்க்கிங் நம்மளை எடுத்தோன்னா நம்மளை எங்கே போகலாம்?
மலேசிய கூட்டுறவு தொழில் முனைவோர் பல்கலைக்கழகம் மற்றும் மலேசிய கூட்டுறவு கழகம் இக்மா ஆகியவை தற்போது முதுகலை மற்றும் முனைவர் பட்டப்படிப்பு உட்பட சுமார் இரண்டாயிரம் கூட்டுறவு பட்டதாரிகளுக்கு பயிற்சிகள் வழங்கி வருகின்றது.